சில பேர் கோவிலுக்கு சென்றாலும் கூட்டமாக இருக்கிறது என்று திரும்பி வந்துவிடக்கூடிய நிலைமையை அடைவார்கள். கோவிலுக்கு செல்லும் எல்லா நேரத்திலும் மூலவரை தரிசனம் செய்துவிட முடிவதில்லை. அதற்கு பதிலாக மூலவரை தரிசனம் செய்த பலன் கிடைக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? கோவிலுக்கு செல்வது அங்குள்ள மூலவரை தரிசனம் செய்து பிரகாரத்தை சுற்றி வந்து முழு பலன் அடைவதற்காகத்தான். ஆனால் கூட்ட நெரிசல் காரணமாக நம்மால் சில சமயம் மூலவரை தரிசனம் செய்ய முடியாமல் போனால் கோவிலிலிருந்து அப்படியே வெளியில் வரக்கூடாது. கோவில் வரை சென்ற பின்பு பிரகாரத்திற்குள் நுழையாமல் வீட்டிற்கு திரும்புவதும் கூடாது. மூலவரை தரிசனம் செய்ய முடியாவிட்டாலும் பிரகாரத்திற்குள் நுழைந்து கொடிமரத்தை தொட்டு வணங்கிவிட்டு வாருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். மூலவரை தரிசனம் செய்ய முடியாதவர்கள் கண்டிப்பாக அந்த கோவிலின் கோபுரத்தை கண் குளிர உச்சி வரை தரிசனம் செய்ய வேண்டும். கோபுரத்தை பார்த்து கை கூப்பி வணங்கியபடி 2 நிமிடமாவது தரிசனம் செய்ய வேண்டும். கோபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ள கலசம் ஒவ்வொன்றையும் கண்களால் பார்வையிட வேண்டும். ஆகம விதிப்படி அமைக்கப்பட்டுள்ள இக்கலசத்தை தரிசனம் செய்வதன் மூலம் புண்ணிய பலன்கள் ஏராளம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நாளில் 108 கலசத்தை தரிசனம் செய்பவர்களுக்கு மோட்சம் கிட்டுவதாக ஒரு நம்பிக்கை உண்டு. ஒவ்வொரு கோபுரத்திலும் ஒவ்வொரு எண்ணிக்கையிலான கலசங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் வைத்து பல கோவில்களில் அமைக்கப்பட்டுள்ள 108 கலசங்களை ஒரு நாளில் நீங்கள் தரிசனம் செய்தால் அதைவிட சிறந்த புண்ணியம் எதுவுமே இல்லை. வீட்டில் கூட நீங்கள் அரிசி அளக்கும் பொழுது கோபுரம் போல் அளந்தெடுக்க வேண்டும். கோபுரத்தை தட்டக்கூடாது என்பார்கள். கோபுரம் போல அரிசியை குவித்து அளவையில் அளந்து எடுக்க வேண்டும். இதனால் வறுமை ஏற்படாது. தலை தட்டினால் வறுமை உண்டாகும் என்பார்கள். அரிசி பானையிலிருந்து அரிசியை தலை தட்டாமல் கோபுரம் போல குவித்தெடுத்து சமையலுக்கு பயன்படுத்த வேண்டும். அரிசி அன்னபூரணி என்பதால் அளவையை கலசம் போன்றும் அரிசியை கோபுரம் போன்று குவித்தெடுத்து கோவில் போல வர்ணிப்பார்கள். இதனால் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம் பெருகும். அன்னபூரணி அருளால் வறுமை இல்லாமல் உணவிற்கு பஞ்சமில்லாமல் நல்ல வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. கோவிலுக்கு சென்றதும் கூட்டமாக இருந்தால் உள்ளே ஒரு முறை சென்றுவிட்டு பின்னர் வெளியே வாருங்கள். பிறகு கோபுரத்தை நன்கு தரிசனம் செய்துவிட்டு உங்கள் பிரார்த்தனையை மனதார பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அங்குள்ள ஏழை எளியவர்கள், வயதானவர்கள் போன்றவர்களுக்கு உங்களால் முடிந்த தானம் செய்யுங்கள். குறிப்பாக ஒருவருக்காவது உணவு வாங்கி கொடுங்கள். இதை செய்யும் பொழுது உங்களுக்கு பெரும் புண்ணியம் சேரும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள். கார்த்திகை தீப சிறப்பு வழிபாடு. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திர நாளன்று திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் மலையின் மீது தீபம் ஏற்றப்படும். அந்த தீபம் ஏற்றுவதை பார்த்த பிறகு அனைவரும் அவர்களுடைய வீட்டிலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வார்கள். இந்த நாள் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகவும் அதே சமயம் சிவபெருமானுக்கு உகந்த நாளாகவுமே கருதப்படுகிறது. இதிலும் குறிப்பாக இன்றைய தினத்தில் பிரதோஷம் வருகிறது என்று கூடுதல் விசேஷமான ஒன்று.
பிரதோஷ நேரம் முடிவடைந்த பிறகு வீடு முழுவதும் தீபமேற்றி நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பிரகாசமான ஒரு வெளிச்சம் என்பது ஏற்படும் என்று கூறலாம். அப்படிப்பட்ட திருக்கார்த்திகை நாளன்று நாம் செய்யக்கூடிய சிறப்பு வழிபாடு திருக்கார்த்திகை தீப சிறப்பு வழிபாடு. பொதுவாகவே திருக்கார்த்திகை என்றதும் பலரும் தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்குகளை சுத்தம் செய்து அதற்கு எண்ணெய் ஊற்றி திரிபோட்டு தீபம் ஏற்றுவார்கள். அப்படி ஏற்றும் பொழுது நாம் பின்பற்ற வேண்டிய சில வழிமுறைகளால் நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் சிறப்பாக மாறும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வழிமுறைகளை பற்றியும் அதே சமயம் தீபம் ஏற்றும் பொழுது எந்த மந்திரத்தை கூறி ஏற்றினால் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் அதிக அளவில் நன்மைகள் உண்டாகும் என்று பார்க்கலாம். பொதுவாக திருக்கார்த்திகை நாளன்று 27 நட்சத்திரங்களுக்கு இணையான குறைந்தபட்சம் 27 அகல் விளக்கையாவது ஏற்ற வேண்டும் என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். நம்முடைய வீடு முழுவதுமே நாம் அன்றைய தினத்தில் தான் தீபம் ஏற்றுவோம். ஒவ்வொரு அறையிலும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தீபம் ஏற்ற வேண்டும் என்றெல்லாம் பல விதங்களில் பலரும் கூறி கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஒரு வழிமுறையை பின்பற்றி தீபம் ஏற்றுவதால் மகாலட்சுமி தாயாரின் அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைப்பதோடு நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனக்கசப்புகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது உண்டாகும். பொதுவாக கார்த்திகை தீபத்தன்று அகல் விளக்குகளிலும் குத்து விளக்குகளிலும் தீபமேற்ற வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்படி நாம் குத்து விளக்கில் தீபம் ஏற்றும் பொழுது அந்த குத்து விளக்கு நம் வீட்டின் மையப்பகுதியிலோ அல்லது பூஜை அறையிலோ வைத்து ஏற்றுவோம். அவ்வாறு ஏற்றுவதற்கு முன்பாக அந்த குத்து விளக்கு வைக்கக்கூடிய இடத்தில் பன்னீரை தெளித்து சுத்தம் செய்து பச்சரிசி மாவினால் ஐஸ்வர்ய கோலம் போட வேண்டும். அதற்கு மேல் இந்த குத்து விளக்கை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு அந்த ஐஸ்வர்ய கோலத்திற்கு முன்பாக பஞ்சாமிர்தம், அப்பம் இவற்றை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இந்த பஞ்சாமிர்தத்தில் அதிக அளவில் அத்திப்பழமும் பேரிச்சம்பழமும் இருக்க வேண்டும். ஒருவேளை உங்களால் பஞ்சாமிர்தத்தை தயார் செய்ய முடியவில்லை என்றால் கூட பரவாயில்லை, அத்திப்பழத்தையும் பேரிச்சம்பழத்தையும் வைத்து கூட நெய்வேத்தியமாக படைக்கலாம். ஒவ்வொரு அகல் விளக்குகளையும் நாம் ஏற்றும் பொழுது ஓம் அக்னி தேவனே எழுந்தருளுக என்னும் மந்திரத்தை கூறிக்கொண்டு ஏற்ற வேண்டும். தீபங்கள் அனைத்தையும் ஏற்றி முடித்த பிறகு சாம்பிராணி தூபத்தை வீடு முழுவதும் மயிலிறகால் பரப்பிவிட வேண்டும். குடும்பம் சகிதமாக குத்து விளக்கு முன்பாக அமர்ந்து நெய்வேத்தியம் வைத்த பொருட்களை எடுத்து உண்ண வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் முற்றிலும் நீங்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. திருக்கார்த்திகைக்கு தீபம் ஏற்றுவது என்பது நம்முடைய வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முறைதான். அதை நாம் பண்டிகையாகவே கொண்டாடுகிறோம். அப்படி நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை சற்று கூடுதல் கவனத்துடன் இந்த பதிவில் கூறியது போல் செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் அவர்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை உணர முடியும். திருக்கார்த்திகை தீபத்தன்று செய்யக்கூடாத செயல்கள். திருக்கார்த்திகை என்றதும் நம் நினைவிற்கு வருவது திருவண்ணாமலை. அங்கு தீபம் ஏற்றும் பொழுது நாமும் நம்முடைய இல்லத்தில் அனைத்து அறைகளிலும் தீபம் ஏற்றுவோம். அவ்வாறு தீபம் ஏற்றும் பொழுதும் அல்லது அந்த தீபத்தை ஏற்றுவதற்காக தயார் செய்யும் பொழுதும் சில விஷயங்களை நாம் செய்யக்கூடாது. அப்படி அந்த விஷயங்களை செய்தால் தேவையில்லாத கஷ்டங்கள் வரும் என்று சொல்லப்படுகிறது.
திருக்கார்த்திகை தீபத்தன்று செய்யக்கூடாத செயல்கள். திருக்கார்த்திகை என்றதும் நம் நினைவிற்கு வருவது தீபம் ஏற்றுவதுதான். இந்த தீபத்தை ஏற்றுவதற்காக அகல் விளக்குகளை தயார் செய்வோம். அதிலும் ஒவ்வொரு வருடமும் நாம் புதிதாக ஒற்றைப்படை எண்ணிக்கையில் அகல் விளக்குகளை வாங்கி வந்து அதை சுத்தம் செய்து அதற்கு சந்தனம் குங்குமம் வைத்து தீபம் ஏற்ற வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருப்பார்கள். அப்படி நாம் வாங்கக்கூடிய அந்த அகல் விளக்கை எந்தவித பேரமும் பேசாமல் வாங்க வேண்டும். அவர்கள் என்ன விலை சொல்கிறார்களோ அந்த விலையை கொடுத்து வாங்க வேண்டும். அன்றைய தினம் பெண்கள் நைட்டி அணியாமல் பட்டுப்புடவை அல்லது பருத்தி புடவையை அணிந்து மஞ்சள் பூசி நெற்றியில் குங்குமம் வைத்து தலையில் பூக்களை சூடிக்கொண்டு வளையல் அணிந்து கொண்டும் மருதாணி வைத்து கொண்டும் தீபம் ஏற்றும் அந்த தீபத்தில் தீபலட்சுமி எழுந்தருளி நம் வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களையும் தருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. திருக்கார்த்திகை நாளன்று வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும் தீபமேற்ற வேண்டும் என்று இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து வீடு முழுவதும் தீபமேற்றினால்தான் அந்த தீபச்சுடரில் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கும். யார் தீபம் ஏற்றுகிறார்களோ அவர்களிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் நீங்கும் என்பதால் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் அன்றைய தினத்தில் தீபமேற்ற வேண்டும் அல்லது தீபம் ஏற்றுவதற்கு உதவி செய்ய வேண்டும். தீபம் ஏற்றும் பொழுதும் தீபம் எரிந்து கொண்டு இருக்கும் பொழுதும் எதிர்மறையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. யாரையும் திட்டக்கூடாது. மனதாலும் சொல்லாலும் யாரையும் கஷ்டப்படுத்தாமல் தீபம் ஏற்ற வேண்டும். முடிந்த அளவிற்கு தீபம் ஏற்றும் பொழுது தீபலட்சுமியே எழுந்தருளுக என்று சொல்லி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த செயல்களில் கவனம் செலுத்தி திருக்கார்த்திகை நாளன்று தீபமேற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கப்பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ்வார்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.